அன்பே சிவம். திருமூலர் அருளிய தெய்வத்தமிழ் திருமந்திரம் மூவாயிரம் மூலமும் உரையும். பாடல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. விந்து ஊநாதமும் மேவியுடன் கூடி சந்திரனோடே தலைப்படுமாயிடில் அந்தரவானத்தமுதம் வந்தூரிடோ அங்குதி மந்திரம் ஆகுதியாமே. சோதி ஒளியும் நாத ஒளியும் வாசியினால் மேவி உடன் கூடி அறிவான மதிமண்டலத்தில் ஒன்றாகி நிற்குமானால் அந்த ஆகாய வெளிக்குள் அமுதம் சேர்ந்து ஊறிடும். அப்போது அங்கு செபிக்கப்படும் ஓம் நமச்சிவயே எனும் மந்திரமே தவ வேள்விக்கான ஆகுதி ஆகும். அங்குதிக்கும் மந்திரமே ஓரெழுத்தாகும். பாடல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஆறெழுத்தோதும் அறிவார் அறிகிலார் ஆறெழுத்தொன்றாக ஓதி உணரார்கள். வேறெழுத்தின்றி விளம்ப வல்லார்கட்கு ஓரெழுத்தாலே உயிர் பெறலாமே. ஓம் நமச்சிவய என்னும் ஆறெழுத்து தூள பஞ்சாட்சரத்தை அனைவரும் அறிவார்கள். ஆனால் ஓம் நமச்சிவய என்னும் சூக்கும பஞ்சாட்சரத்தை ஓதும் முறையை அறிகிலார்கள். இந்த ஆறெழுத்தையும் ஒன்றான சிகாரத்தில் நிறுத்தி ஓதி உய்வடையும் வழியை உணரார்கள். வேறெழுத்து ஏதுமின்றி ஓரெழுத்தான சிகாரத்தில் நின்று சூட்சும பஞ்சாட்சரத்தை மௌனத்தில் சொல்ல வல்லார்களுக்கு உயிர் பலம் பெற்று இரவா நிலை வந்தெய்துமே. பாடல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஓதும் எழுத்தோடு உயிர்கலை மூவஞ்சோ ஆதி எழுத்தவை ஐம்பத்தோரொன்றென்பர். சோதி ஓர் எழுத்தினில் ஐயிரு மூன்றுள நாத எழுத்திட்டு நாடிக்கொள்வீரே.
ஓதும் ஓரெழுத்திலிருந்தே உயிர்கலையான வாசி ஓம் என்ற மூன்றெழுத்தாகவும் நமச்சிவய என்ற ஐந்தெழுத்தாகவும் நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஓம் நமச்சிவய என்ற அனாதியான மந்திரமே ஆதி எழுத்தாகும். அதையே ஐம்பத்தோர் அட்சரம் என்பர். சோதி எழுத்தான சிகாரத்தினில்தான் பத்தாம் வாசல் இருக்கின்றது. இம் எனும் நாத எழுத்தால் உள் நுழைந்து அங்கு நின்ற நாதனையே நாடி பற்றி கொள்வீரே. பாடல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. விந்து விழும் சுழிநாதம் எழுந்திட பந்தத் தலைவி பதினாறு கலையதாய் சுந்தரவாகரங்கால் உடம்பாயினால் அந்தமும் இன்றியே ஐம்பத்தொன்றாயிதே. விந்து சுழியாக நிற்கும், அதிலிருந்தே நாதம் உகாரமாகி எழுகின்றது. இங்ஙனம் பந்தமாக நின்ற பராசக்தி பதினாறு கலைகளாகி அகரம் முதலாகி உன் மணி வரை விளங்குகின்றார். அவளே கழுத்து, கை, கால் என்று உடம்பாய் ஆனாள். அவளே முடிவே இல்லாத ஐம்பத்தோர் அட்சரங்களாகவும் ஆகின்றாள். பாடல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. ஐம்பதெழுத்தே அனைத்தும் வேதங்களோ, ஐம்பதெழுத்தே அனைத்தாகமங்களோ, ஐம்பதெழுத்தேயும் ஆவதறிந்த பின் ஐம்பதெழுத்தும் போய் அஞ்செழுத்தாமே. வேத மந்திரத்திடன் தோன்றும் ஐம்பத்தோர் எழுத்தே அனைத்துமாய் அமைந்துள்ளது. அந்த ஐம்பத்தோர் அட்சரங்களையே வேதங்களும் மெய்ப்பொருளாய் போதிக்கின்றது. இந்த ஐம்பத்தோர் எழுத்துக்குள் அமைந்தவையே அனைத்து ஆகமங்களும். ஐம்பது எழுத்தும் ஓரெழுத்தில் உருவாகி வருவதை அறிந்த பின் இந்த ஐம்பத்தோர் எழுத்தும் போய் அவை நமச்சிவய என்ற ஐந்தெழுத்தாகவே நின்றிருக்கும். அன்பே சிவம், அன்பே சிவம்.